சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தோராவது வசனம். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த இளைஞன் என்ன கேட்கிறான்? நித்திய ஜீவன் சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும்னு அவன் கேள்வி கேட்டதற்கு கர்த்தர் பதில் சொல்லுகிறார். நம்ம எவ்வளவோ கேள்வி கர்த்தர்ட்ட கேட்கிறோம், எல்லாத்துக்கும் கர்த்தர் எனக்கு பதில் சொன்னாரா அப்படின்னா சில காரியங்கள்ல அமைதியா இருக்கிறாரு, என்ன சொல்ல வர்றாருன்னே தெரிஞ்சுக்கல தெரியலன்னு நம்ம நிறைய நேரம் குழப்பத்துல இருப்போம் இல்லையா? ஆனா இந்த இளைஞனுக்கு பிரத்யட்சமா தேவன் பேசுகிறாரு, நீ போய் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வாப்பா அப்படின்னோடனே. ஆனா அவன் என்ன செய்யறான்? ரொம்ப துக்கத்தோட, மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருக்கிறதுனால துக்கத்தோட போயிட்டான். இதே இது லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாணத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன். அப்போ இயேசு அவனை சொல்றாரு, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்துச்சுன்னு. ரெண்டுமே இயேசு கிட்ட இயேசுதான், ரெண்டு இடத்துலயுமே இருந்தது இயேசு கிறிஸ்து தான். ரெண்டுமே வெவ்வேறான இள பர்சன்ஸ். ஒருத்தன் வந்து சிறு வயதிலிருந்தே நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து அதில் உள்ள எல்லா முறைமைகளையும் நேர்த்தியாக செய்க வருகிற ஒரு நியாய பிரமாணத்தினால குற்றம் சாட்டப்படாத ஒரு வாலிபன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சகேயு அநியாயமா பட் வட்டி வாங்கி அநியாயமா டாக்ஸை புடுங்கி எல்லாராலும் சபிக்கப்பட்ட ஒருத்தன் யாருன்னா சகேயு. ஆனா இந்த இளைஞன் துக்கத்தோட இயேசுவை விட்டு போயிட்டான். சகேயு வீட்டுக்கு இயேசு வந்து இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படிங்கிறார். அப்போ இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் நம்ம பார்க்கிற ஒரே காரியம் பணம், செல்வம். செல்வத்தை வச்சுதான் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றம் வருகிறத பார்க்கலாம். அப்போ இந்த வசனத்தை நம்ம மையமா கொண்டு நிறைய நேரம் செல்வத்தினால நம்ம வீழ்ந்துருவோம்னு சொல்லுவோம். ஆனா சகேயுடைய காரியத்துல பாத்தீங்கன்னா அதே செல்வத்தினாலதான் அவங்க வீட்டுக்கே ரட்சிப்பு வருது. இப்போ ஆஹ் இந்த செல்வத்தோட இந்த இளைஞனுடைய இருதயம் ஒன்றா இருந்ததுனால, இப்போ வேசியோட இசைந்திருப்பவன் ஒரே மாம்சமா இருக்கிறான் அப்படிங்கிறது போல, இந்த பண ஆசையோடு இசைந்து இருக்கிறதுனால அவனுடைய ஆத்மா அந்த பணத்தோட இசைந்து இருக்கிறதுனால இவனால அந்த பணத்தை விட்டு விட முடியல. இத்தனைக்கும் நியாயப்பிரமாணத்தின் விதிகளெல்லாம் அறிஞ்சதுனாலதான் ஃபாலோ பண்ணியிருக்கான். அப்போ எல்லா விதிகளையும் அறிந்திருந்த பொழுதிலும் அவனுடைய ஆத்மா எப்படிப்பட்டதா இருக்குன்னா பணத்தின் மேல பிரியம் உள்ளதா, அதாவது பூமியின் மேல பிரியம் உள்ளதாக இருக்கு. இத்தனை வருஷமா அந்த பணத்தின் மேலதான் ஆசை. இந்த பணத்துக்காக யாரு அழுதான, யாரு கஷ்டப்பட்டான, யாரு சபிச்சா என்ன அப்படின்னு கவலையே படாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த சகேயு அன்னைக்கு சொல்றான், இந்த பணம் எனக்கு முக்கியம் இல்ல, நீங்க என் வீட்டுக்கு வரீங்க அதுதான் எனக்கு முக்கியம்னு அந்த பணத்தை என்ன செய்யறான், நான் திரும்ப கூட கொடுத்துட்றேன், என் ஆஸ்தியில பாதிய கொடுத்துட்றேன்னு சொல்றான். அப்போ அந்த அவன் அந்த பணத்தோட இத்தனை நாட்களாக இத்தனை வருஷமாக அவன் ஆத் அவன் ஆத்மாவுக்கும் அந்த பணத்திற்கும் இருந்ததான அந்த உறவு அந்த இடத்துல உடைக்கப்பட்டு போனதை பாக்குறோம். நம்ம சொல்றோம், பிசாசை துரத்துகிறேன், பிசாசை கட்டுகிறேன், பிசாசை முறிக்கிறேன் அப்படின்னு. இவனுக்கு அந்த பூமியின் மேல, பணத்தின் மேல, அந்த அநியாய காரியத்தின் மேல இருந்த அந்த ஆசை வந்து அந்த இடத்திலேயே முறிக்கப்பட்டு போனதை பாக்குறோம். இத்தனைக்கும் கர்த்தர் பிசாசை வெளியே போன்னு சொல்லல, பண ஆசை உன்னை விட்டு நீங்குவதாகன்னு சொல்லல, எதுவுமே சொல்லல. அப்போ இந்த மனம் திரும்புதல் பாருங்க, இதுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள். இது பணத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம செய்கிற எந்த காரியமா கூட இருக்கலாம். நம்ம வேதத்தின்படியே நடக்கலாம், வார்த்தையின்படியே நடக்கிறவங்கன்னு சொல்லலாம், ஜெபிக்கலாம், அந்நிய பாஷை பேசலாம். ஆனா நம்ம ஆத்துமா எல்லாத்துலயும் விடுதலை பெற்றிருக்கா அப்படிங்கறத நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த இடத்துல பார்க்கணும். இந்த இளைஞன் நான் எல்லாத்தையும் கரெக்டா தானே பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த இடத்துல கர்த்தர் சொல்லும் போதுதான் வந்து உணர முடியுது, அவன் ஆத்துமா எது கூட கனெக்ட் ஆயிருக்கு, பணத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அதை அவனால விடவே முடியல. இத்தனைக்கும் நீ அதை விட்டா நித்திய ஜீவனே உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு நித்திய ஜீவனா இந்த பூமியில் இருக்கிற பணமா, இறந்ததுக்கு அப்புறம் கிடைக்க வேண்டிய பரலோகமா, பூமியில இருக்கும்போது கிடைக்க வேண்டிய சந்தோஷமா அப்படின்னா அவன் பூமியின் காரியத்தை தேர்ந்தெடுத்து போகிறத பார்க்கிறோம். சகேயு இவ்வளவு நாளா அநியாயக்காரனா இருந்த போதிலும் கர்த்தருடைய ரட்சிப்பு என்னை என்னை நிரப்புகிறதை அவன் உணர்ந்த உடனே இதுதான் என் வாழ்க்கையில இருக்கிறதுலேயே பெரிய சந்தோஷம் அப்படின்னு புரிஞ்சு இனி இந்த பணத்தின் ஆசை என்னை விட்டு நீங்குவதாகன்னு அவனே விட்டு கொடுக்கறான் பாருங்க. அவனுடைய பொக்கிஷம் பரலோகத்துல சேர்த்து வைக்கப்படுது. அவனுடைய குடும்பத்திற்கு பூரண ரட்சிப்பு இந்த பூமியிலேயே கிடைக்குது. நம்மளுடைய ஆத்துமா எதுலையாவது பிணைக்கப்பட்டிருக்கா, எதுலையாவது கட்டப்பட்டிருக்காங்கிறத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். நம்ம மேலோட்டமா பார்த்தா நம்ம செய்யற எதுவுமே தப்பா தெரியாது. அப்போ கர்த்தர் ரெண்டு பேருமே யார்கிட்ட வந்தாங்க? இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து இயேசு கிட்ட பேசும்போதுதான் தெரியுது அவங்க ஆத்துமா கட்டப்பட்டிருக்கா கட்டப்பட்டலையா அப்படிங்கிறதையும், அவங்க ஆத்துமா அந்த கட்டப்பட்ட பூமியின் காரியத்தோட இசைந்திருக்க விரும்புதா விடுபட விரும்புதாங்கிறதையும் இந்த இடத்துலதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப நம்ம ஆத்துமா கட்டப்பட்டிருக்கா இல்லையா, நம்ம நினைக்காத ஏதோ ஒரு காரியத்துல கூட நம்ம இருதயம் இசைந்திருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தேவனோடு நடக்கணும்.
தேவன்கிட்ட உறவு வைக்கணும். நமக்கும் தேவனுக்கும் இடையில பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தான் ப்ரேயர், ஜெபம். அந்த ஜெபத்தை டெய்லி பண்றோமா? டெய்லி பர்சனல் ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணும். நம்ம குழந்தைங்க இருக்காங்க, கணவன் மனைவி இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க. நீங்க தினமும் பேசிடுவீங்க தானே? நீங்க வந்து தூர தேசத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கூட ரெண்டு நாளைக்கு இல்ல மூணு நாளைக்கு ஒரு தடவைன்னு பேசலாம். ஆனா உங்க கூடவே இருக்கிறாங்க உங்க கணவர், உங்க கூடவே இருக்கிறாங்க உங்க பிள்ளைகள் அப்படின்னா நீங்க தினந்தோறும் பேசுவீங்க தானே? இல்ல நாலஞ்சு நாள் கழிச்சு அவங்க கிட்ட பேசுவீங்களா? எப்படிங்க ஒரே வீட்டுல இருக்கோம், எப்படி பேசாம இருக்கிறது? கர்த்தரும் அப்படித்தான் நம்மளோட தான் இருக்கிறார். ஏன்னா நம்ம க நம்ம மாம்ச கண்களுக்கு தான் அவர் தெரியல ஒழிய நம்ம கூட இருக்கிறார், நம்மளுக்குள்ள இருக்கிறார். அவர் அவர் டெய்லி எதிர்பார்க்கிறார், அவர் பேச ட்ரை பண்றாரு. நாம தான் நிறைய காரியங்கள்ல பிஸியா இருக்கோமே. செல் எடுத்துடுறோம், பிள்ளைகளுக்கு படிப்பின் காரியத்துல, ஆஹ் வேலை வேலை காரியம்னு நிறைய காரியங்கள்ல பிஸியா இருக்கிறோம். ஆனா நமக்கும் தேவனுக்கும் இடையில பர்சனல் கான்டாக்ட் இருக்கணும். அப்படி கான்டாக்ட் இருக்கும்போதுதான் நீ இந்த காரியத்தை விடு, இல்ல நீ இந்த காரியத்தை செய் அப்படின்னு அவர் சொல்லும் போது நம்ம ஆத்மாவுக்கு அது துக்கமா இருக்கா மகிழ்ச்சியா இருக்காங்கிறத அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். சகேயுவை போல நம்ம கட்டப்பட்டே இருந்தாலும் கர்த்தர் நம்மளோட உறவு கொள்ள கொள்ள, கர்த்தரோடு நம்ம ஐக்கியம் மேம்பட மேம்பட நம்மளே அந்த ஆசையிலிருந்து விடுபட்டு வெளியே வருவோம். அந்த பெரும் தூக்கம், பெரும் தீனி இதெல்லாம் பாருங்க, அஹ் இதெல்லாம் வந்து பார்வைக்கோ பேச்சுக்கோ அது ஒரு பெரிய வந்து துன்மார்க்க காரியமா இருக்காது. தூங்குகிற நீ கர்த்தர் வரும்போது கைவிடப்படுவாய் அப்படிலாம் கைவிடப்படுற அளவுக்கு தூக்கத்தை பத்தி கர்த்தர் வந்து வேதத்துல சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நம்ம தூக்கத்தை வந்து மோசமான ஒரு காரியம்னு சொல்லவே மாட்டோம். ஆனா இந்த உறவு, பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட், கர்த்தரோட நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம தூக்கத்தை கூட விட்டு விட தயாரா இருப்போம். ஏன்னா என்ன என்னுடைய ஆத்மா அந்த தூக்கத்தின் மேல பிரியமா இல்ல, அதிகாலையில யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத போது நான் கர்த்தரோடு பேச நான் விரும்புகிறேன், அவர் என்னோடு பேசுகிற சத்தத்தை நான் கேட்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு அதுல இருந்து கூட விடுபட விருப்பமா இருக்கும். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன காரியமா இருக்கலாம், பெரிய பெரிய காரியமா இருக்கலாம். நம்ம கர்த்தரோடு இசைந்து நடக்கும்போது மட்டும்தான் நமக்கு அதுல இருந்து பூரண விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம கட்டப்பட்டிருக்கோமா இல்லையாங்கிறதும் நமக்கு தெரியும். நம்ம இதை நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்க உதவியா இருக்கும். என் மகா என்கிட்ட கேப்பா, நீ எப்படி டெய்லி மிட் நைட் எந்திரிச்சு போயிடுற அப்படின்ட்டு. இம்மா அதுக்கு பேர் மிட் நைட் இல்ல, ஏர்லி மார்னிங் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவேன். ஆஹ் பிள்ளைகளுக்கு நாம ஜெபிக்கிறது தெரியணும். அது அவங்க தூங்குறாங்க இல்ல அவங்க முன்னாடி ஜெபிக்கிறீங்க, உங்க ப்ரேயர் டைம் எதுவானாலும் இருக்கலாம். ஆனா என் பெற்றோர் கர்த்தரோடு உறவுல இருக்கிறவங்க அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு தெரியணும். அது அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பலப்படுத்தும். கண்டிப்பா கர்த்தரோட தினமும் பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு ரொம்ப அருமையான காரியம் அப்படிங்கிறது தெரியும். ஐயோ நான் அப்படி ஜெபிக்கலையே, இல்லை நான் ஜெபிச்சேன் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஒண்ணு இல்லை, நீங்க இன்னைக்கு கூட ஒரு பத்து நிமிஷம் கர்த்தருக்காக ஒதுக்கி பாருங்க. அந்த அந்த பத்து நிமிஷம் அப்படியே உங்களை அறியாமல் பதினஞ்சு, இருபது, அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்னு கர்த்தரே நடத்துவார். ஏன்னா அவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். உங்களை நீ இதை பண்ணுமா அதை பண்ணுமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரா. அது நீ உங்க நீங்க உங்க ஜெப நேரம் எக்ஸ்டெண்ட் ஆனதே உங்களுக்கு தெரியாது. உங்க ஆவியில அப்படி ஒரு களி கூறுதல் இருக்கும். செஞ்சு பாருங்க. God bless you.